400 தொகுதிகளை குறிவைத்து நகரும் பாஜக இந்த முறை தனிப்பெரும்பான்மை சாத்தியமா என்ற தலைப்பில் நம்ம வந்து டீட்டெயில்டாக பேசலாம். இந்த வீடியோவில் வந்து முதல் கட்டமாக தென் மாநிலங்களை நம்ம கம்ப்ளீட்டாக அனாலிசிஸ் பண்ணலாம். 400 தொகுதிகளை குறிவைத்து நகரும் பாஜக இந்த முறை தனிப்பெரும்பான்மை சாத்தியமா என்ற தலைப்பில் நம்ம வந்து டீட்டெயில்டாக பேசலாம். தென் மாநிலங்களை மட்டும் 130 மக்களவை தொகுதிகள் இருக்குது. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு, கேரளாவில் தேர்தல் முடிஞ்சிருச்சு, karnataka வில் முதல் கட்டமாக 14 தொகுதிகளுக்கு தேர்தல் முடிஞ்சிருச்சு. 7ஆம் தேதி மீதம் இருக்கக்கூடிய 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடைபெற இருக்கு. ஆந்திரா மற்றும் teleangana மாநிலங்களுக்கு மே 13ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கு. இதில் குறிப்பாக ஆந்திரா மாநிலத்திற்கான சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களும் மே 13ஆம் தேதியே நடக்குது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. இப்போ மாநில வாரியாக எவ்வளவு நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கேரளாவை பொறுத்த மட்டும் கேரளாவில் வந்து 20 மக்களவை தொகுதிகள் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 39 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. தெலுங்கானாவை பொறுத்தவரையில் 17 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. karnataka வை பொறுத்தவரையில் 28 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. puducherry அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது. andhra pradesh அப்படின்னு பார்க்கும்போது andhra pradesh இல் வந்து 25 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. இதுதான் வந்து மாநில வாரியாக மக்களவை தொகுதிகள், அதாவது குறிப்பாக நம்ம நாடாளுமன்ற தொகுதிகள் சொல்கிறோம்ல, மக்களவை தொகுதிகள் இருக்கக்கூடிய எண்ணிக்கை. இதில் கடந்த முறை பார்த்தோம் அப்படின்னா பாஜக 29 இடங்களில் தென் மாநிலங்களில் மட்டுமே ஜெயிச்சாங்க. நான் முன்னாடி சொன்னேன் 130 மக்களவை தொகுதிகள் இருக்குது, நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குன்னு சொன்னேன். இதில் வந்து 29 தொகுதிகளில் வந்து பாஜக 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 303 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க, பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருந்தாங்க, தனிப்பெரும்பான்மையோட. அதில் வந்து 29 இடங்கள் வந்து தென் மாநிலங்கள்லேருந்து அவங்களுக்கு கிடைத்தது. எந்தெந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தோம்னா karnataka மாநிலத்தில் 25 தொகுதிகள் ஜெயிச்சாங்க. karnataka வில் வந்து ஒட்டுமொத்தமாக 28 மக்களவை தொகுதிகள் இருக்குது. அதில் வந்து 25 தொகுதிகளில் ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி 4 தொகுதிகளில் எங்கே ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா teleangana மாநிலத்தில் ஜெயிக்கிறாங்க. teleangana மாநிலத்தில் 4. இப்போ கூட்டினோம் அப்படின்னா 29 தொகுதிகள் வந்து அவுட் ஆஃப் 130 பாஜகவுக்கு கிடச்சிருக்கு 2019 தேர்தலில். அதே மாதிரி பார்த்தோம்னா காங்கிரஸுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸை பொறுத்தவரையில் 28 தொகுதிகள் தான் காங்கிரஸுக்கு கிடச்சிருக்கு. எப்படி கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா காங்கிரஸுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா கேரளாவும் தமிழ்நாடும் தான். கேரளாவில் வந்து அவங்களுக்கு 15 நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து கிடைக்குது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 8 நாடாளுமன்ற தொகுதிகள் கிடைக்குது. தெலுங்கானாவில் பார்த்தோம் அப்படின்னா 3 நாடாளுமன்ற தொகுதிகள் கிடைக்குது. karnataka வில் ஒரு தொகுதியில் தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. puducherry யில் 1. இப்போ ஓவராலாக வந்து 28 தொகுதிகளில் அவங்க ஜெயிக்கிறாங்க அவுட் ஆஃப் 130. இப்போ மாநில வாரியாக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடைய வியூகம் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாஜகவை பொறுத்தவரையில் எப்படியாவது தங்களுடைய வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றது தான் அவங்களுடைய பிரைமரி ஃபோக்கஸாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் களத்தை வந்து திமுக வெர்சஸ் பாஜகவாக மாற்றணும். இங்கே வந்து மாறி மாறி திராவிட கட்சிகள் திமுக அதிமுகன்ற கட்சிகள் தான் ஆண்டுட்டு இருக்காங்க. இப்போ அந்த நெரேட்டிவை நம்ம உடைக்கணும், திமுக வெர்சஸ் பாஜக அப்படின்றத மாற்றணும். அதுக்கு வந்து வாக்கு சதவீதம் ஒரு முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. கூட்டணி அமைப்பதிலையும் அது வந்து ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறதுனால எப்படியாவது அந்த களத்தை மாற்றுவதற்கான வேலையை நம்ம செய்யணும் அப்படின்றது தான் பாஜகவுடைய பிரைமரி ஃபோக்கஸாக இருக்குது. ரெண்டாவது இடத்துக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப தீவிரமாக பிரதமர் modi உட்பட பல தடவை அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணம் அப்படின்றது கூட சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா எப்போதும் இல்லாத அளவுக்கு annamalai யை வந்து ஒரு பிராண்டாக பாஜக உருவாகி இருக்கிறது. பொதுவாக தமிழக அரசியலில் பாஜகவை நீண்ட நாள் கவனிச்சிட்டு இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். இங்கே வந்து தலைவர்கள் மாற்றப்படுவார்கள், தலைவர்கள் புதிய தலைவர்கள் வருவாங்க, எல்லாருமே வந்து அவங்களுடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை பண்ணிட்டு போவாங்க. பெரிய அளவில் அவர்களுக்கு ஒரு தலைவர் அப்படின்ற அந்த அந்தஸ்தை தாண்டி ஒரு மாஸ் லீடராக அவங்கள வந்து ப்ரொஜெக்ட் பண்ணதே கிடையாது பாஜக. ஆனால் இந்த முறை வந்து அந்த வேலையை கடந்த 3 ஆண்டுகளாக பாஜக செய்திருக்கிறது. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு annamalai வந்து தேசிய சிந்தனை உடையவர்களும் இந்துத்துவ கொள்கையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் இன்னைக்கு annamalai யை வந்து ஒரு லீடர் மெட்டீரியலாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இளைஞர்கள் மத்தியில் annamalaiக்கு ஒரு வரவேற்பை ஏற்படுத்தி தந்திருக்கு பாஜக. அது மட்டும் இல்லாது இன்னைக்கு தேசிய ஊடகங்கள்லையும் annamalai ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கிறார் அப்படின்றது இங்கே கவனிக்க வேண்டியது இருக்கு. ரெண்டாவது நம்ம kerala மாநிலத்துக்கு போகலாம். kerala மாநிலத்தை பொறுத்தவரையில் 5000க்கும் அதிகமான RSS உடைய சேவகர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படின்னா kerala தான். மற்ற மாநிலங்களில் கூட பெரிய அளவில் RSS உடைய தொண்டர்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கக்கூடிய kerala வில் ஏன் பாஜகவால் இன்னும் தடம் பதிக்க முடியலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, லிட்ரஸி லெவலில் வந்து kerala படித்த இளைஞர்கள், படித்த மக்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருப்பது பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சாக இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் கணிசமாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் kerala மாநிலம் இருக்குது. மணிப்பூர் சம்பவம்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. அது வந்து பாஜகவுக்கு வாக்குகளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு அப்படின்ற தகவல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி கிறிஸ்தவர் மற்றும் இஸ்லாமியர்கள் வந்து ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா கம்யூனிஸ்ட், congress அவர்களுடைய தொழிற்சங்கங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் kerala மாநிலம் இருக்குது. அதனால் வந்து kerala மாநிலத்தில் பாஜகவால் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக வந்து kerala மாநிலத்தை பொறுத்தவரையில் 17 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. கடந்த முறை பார்த்தோம் அப்படின்னா கடந்த முறை வந்து congress 16 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. congress பெரிய அளவில் வெற்றி பெற்ற மாநிலம் அப்படின்னா kerala, அதுக்கு பிறகு tamilnadu. அதில் kerala வில் மட்டும் 16 இடங்களில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. IUML வந்து இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வந்து 2 இடங்களில் ஜெயிச்சாங்க. kerala congress எம் ஒரு இடத்துல ஜெயிச்சாங்க. ரெவல்யூஷனரி சோசியலிஸ்ட் பார்ட்டி ஒரு இடத்துல ஜெயிச்சாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிபிஎம், சிபிஐ அவங்க ரெண்டு பேரும் 16, 4 இப்படி இது மாதிரி போட்டிட்டு ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலை. சிபிஎம், சிபிஐ இந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து ரெண்டு ரெண்டு சீட்டு வாங்கினாங்க அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. கேரளாவில் வந்து ஃபுல் வாஷ் அவுட் அப்படின்றதான் கள நிலவரமாக இருக்குது. பாஜக அங்கு வகிக்கக்கூடிய லீட் பண்ணக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் பாஜக கடந்த முறை கேரளாவில் 15 இடங்களில் போட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி பாரத் தர்ம ஜனசேனா அப்படின்ற கட்சி 4 இடங்களில் போட்டிட்டது. kerala congress தாமஸ் வந்து ஒரு இடத்துல போட்டிட்டது. அந்த கூட்டணி படுதோல்வியை சந்தித்தது அப்படின்றது தான் கடந்த கால தேர்தல் புள்ளி விவரங்களை நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிய வரக்கூடிய விஷயமா இருக்குது. மூணாவது மாநிலமாக நம்ம வந்து karnataka மாநிலத்துக்கு போவோம். karnataka பொறுத்தவரையில் பாஜகவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக karnataka மாநிலம் இருக்குது. karnataka வும் teleangana வும் தான் பாஜக வந்து ஓரளவு ஹோப் பண்ணக்கூடிய ஒரு நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மாநிலமாக இருக்குது. ஏன்னா karnataka வில் வந்து கடந்த முறை 25 இடங்களில் ஜெயித்தாங்க, teleangana வில் வந்து 4 இடங்களில் ஜெயித்தாங்க. அப்போ வந்து ஓரளவு நம்மளுடைய ஃபேக்டர் அப்படின்றது ஆன் கிரவுண்ட் இருக்குது, ப்ரெசன்ஸ் இருக்குது, நம்மளால் வந்து தேர்தலில் ஜெயிக்க முடியும். இப்போ தென்னிந்திய மாநிலங்களில் பாஜகவால் கால் பதிக்க முடியலைன்னு எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. அந்த நெரட்டிவை மாற்றுறதுக்கான ஒரு ஸ்கோப் அப்படின்றது வந்து இந்த ரெண்டு மாநிலங்களில் இருக்குன்னு பாஜக முழுமையாக நம்புது. இப்போ karnataka ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா karnataka வில் கடந்த முறை பாஜக பெற்ற வெற்றியை மீண்டும் அவர்களால் பெற முடியுமா அப்படின்றது பெரிய கேள்வி. ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னா பாஜக வந்து 2023 நடந்த சட்டமன்ற தேர்தல், அதாவது ஒரு வருடத்துக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது. அங்கே வந்து congress தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தது. congress 60% வாக்குகளை பெற்றிருந்தது அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. காங்கிரஸ்க்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவலை சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் congress வந்து வெறும் ஒரே ஒரு சீட்டு தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. ஒரு பெரிய மாநிலம், அங்கே வந்து காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் ஒரு டக் ஆஃப் வார் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. தேசிய அரசியல் கட்சிகள் தான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மாநிலமாக இருக்குது. அந்த மாநிலத்திலே வந்து congress வந்து படுதோல்வியை சந்தித்தது. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அவங்களால ஜெயிக்க முடிந்தது. ஆனால் 2023 சட்டமன்ற தேர்தலில் வந்து மிகப்பெரிய அளவில் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. அப்படின்ற பட்சத்தில் 60% வாக்குகளை தங்கள் வசம் வைத்திருந்தார்கள் அப்படின்றது அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜாக இருக்குது. இது மட்டுமல்லாது congress வந்து 5 கேரண்டி ஸ்கீம் அப்படின்றத ப்ராமிஸ் பண்ணாங்க அவங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில். அந்த 5 கேரண்டி ஸ்கீமையும் இன்றைக்கி வந்து அவங்க செயல்படுத்தி காமிச்சிருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. பாஜகவால் ஒரு 10லேருந்து 12 இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அந்த 25 அப்படின்றது இந்த தடவை சாத்தியம் இல்லை அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. ஏன் இந்த 10லேருந்து 12 இடங்கள் வந்து நிச்சயமாக பாஜக ஜெயிக்கும் அப்படின்றதுக்கான காரணம் கூட லிங்காயத் சமூகத்தினரை பொறுத்தவரையில் இன்னும் பாஜக வசம்தான் இருக்கிறார்கள். அந்த வாக்காளர்கள் வந்து பாஜகவுக்கு தான் வாக்களிக்கிறாங்க. குறிப்பாக நார்த்து karnataka மற்றும் பெங்களூர் இந்த 2 இடங்கள்லையும் பாஜகவுக்கான வாக்காளர்கள் இருக்காங்க. பெனட்ரேஷன் அதிகமாக இருக்குது. அதனால நிச்சயமாக 10லேருந்து 12 மக்களவை தொகுதிகளில் பாஜக karnataka மாநிலத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதர்வைஸ் பார்த்தோம்னா காங்கிரஸுக்கு ஒரு பெரிய எட்ஜ் இருக்குது. congress வந்து நிச்சயமாக 15லேருந்து 16 இடங்கள் வந்து வரைக்கும் போவாங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் சொல்லப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம், karnataka வில் வந்து பாஜகவுக்கு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது பிரதமர் மோடியினுடைய முகம். பிரதமர் மோடிக்கான செல்வாக்கு அப்படின்றது karnataka வில் அதிகமாக இருக்குது. இப்போ tamilnadu, kerala, நீங்கள் ஆந்திரா இந்த 3 மாநிலங்கள்லன்னு பார்த்தோம் அப்படின்னா 3 மாநிலங்களில் பிரதமருடைய முகத்துக்குன்னு வாக்குகள் அப்படின்றது பெருசாக கன்வெர்ட் ஆகலை கடந்த தேர்தல்களில். ஆனால் karnataka லையும் teleangana லையும் பிரதமர் மோடிக்கான முகத்துக்காக வாக்களிப்பவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. அது karnataka வில் பாஜகவுக்கு அட்வான்டேஜாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது andhra pradesh மாநிலம். andhra pradesh பொறுத்தவரையில் 25 மக்களவை தொகுதிகள் இருக்குது. 2019 கள நிலவரம் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா YSRCP Jaganmohan ரெட்டியினுடைய கட்சி 22 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அடுத்தபடியாக தெலுங்கு தேசம் கட்சி சந்திரபாபு நாயுடுடைய கட்சி 3 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. அதற்கு முன்னாடி நடந்த தேர்தலில் பார்த்தோம் அப்படின்னா 2014 நாடாளுமன்ற தேர்தலில் YSRCP 8 இடங்களில் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. தெலுங்கு தேசம் கட்சி 15 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. andhra pradesh மாநிலத்தில் ஒரு கூடுதல் சிறப்பு இந்த முறை என்ன அப்படின்னா, andhra pradesh மாநிலத்துக்கான சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்ற 2 தேர்தல்களுமே ஒரே தேதியில் நடக்குது. சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் 175 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது, அதுக்கு தேர்தல் நடக்குது. இன்னொரு பக்கம் 25 மக்களவை தொகுதிகளுக்கான தேர்தலும் சேர்ந்தே நடக்கிறது வந்து கூடுதல் சிறப்பு. இப்போ கள நிலவரம் எப்படி இருக்குன்னு நம்ம விசாரிக்கும் போது YSRCP பொறுத்தவரையில் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய ஆட்சி அப்படின்றது கொஞ்சம் சிறப்பாக தான் இருந்தது. சின்ன சின்ன அதிருப்திகள் இருந்தாலும் அவர் வந்து மாநிலத்தை வந்து ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி தான் கொண்டு போயிட்டுருக்காரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். இதுக்கு முன்னாடி தெலுங்கு தேசம் கட்சி தான் ஆட்சியில் இருந்தாங்க. ஆட்சியில் இருக்கும்போது அவங்க வந்து bjpயோட கூட்டணியில் இருந்தாங்க, என்டிஏ அலைன்ஸில் தான் இருந்தாங்க. என்டிஏ அலைன்ஸில் இருந்ததுனால அவங்களுக்கு அமைச்சர் பதவியெல்லாம் வந்து bjp கொடுத்துருந்தது. அப்படி இருந்தும் கூட ஆந்திர மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கணும் அப்படின்ற கோரிக்கை நிறைவேற்றப்படவே இல்லை. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து மீண்டும் கூட்டணியில் இருக்காங்க. அவர் வந்து கூட்டணியை புரோக் பண்ணிட்டு அவர் வந்து அந்த கூட்டணியிலேருந்து வெளியேறிட்டார். தெலுங்கு தேசம் கட்சி வந்து வெளியேறிடுச்சு. கூட்டணியிலேருந்து வெளியேறிய போது சந்திரபாபு நாயுடு வந்து எங்களை வந்து பாஜக ஏமாத்திருச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லி தான் வந்து அவர் வெளியேறினார். ஆனால் இப்போ வந்து மீண்டும் வந்து கூட்டணிக்கு அவர் சேர்ந்திருக்கிறார் அப்படின்றது கூடுதல் தகவலாக இருக்குது. இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் 6 மக்களவை தொகுதிகளில் ஆந்திர மாநிலத்தில் போட்டிடுறாங்க. தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்தவரையில் 17 மக்களவை தொகுதிகளில் போட்டிடுறாங்க. அதே மாதிரி பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி வந்து 2 மக்களவை தொகுதிகளில் வந்து போட்டிடுறாங்க. இதுதான் அவங்களுடைய அலைன்ஸ் நம்பர்ஸாக இருக்குது. ஆந்திர மாநிலத்தை பொறுத்தவரையில் கடந்த தேர்தல்களில் பாஜகவுக்கு பெரிய ஸ்கோப் இருந்ததா அப்படின்னு நம்ம புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பார்க்கும்போது பெரிய அளவில் அவங்களுக்கான நம்பர்ஸ் அப்படின்றது அரித்மேட்டிக்காக இல்லை. ஆனால் இப்போ என்ன அங்கே நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்கும்போது தெலுங்கு தேசம் கட்சியிலேருந்து புரந்தேஸ்வரி பாஜகவில் சேர்ந்துருக்காங்க. புரந்தேஸ்வரி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா என்டிஆருடைய மகள். காங்கிரஸில் பார்த்தோம்னா கிரண்குமார் ரெட்டி காங்கிரஸில் இருந்தவர், ஃபார்மர் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், அவர் வந்து இப்போ பாஜகவில் இணைந்திருக்கார். மாற்று கட்சிகள்லேருந்து தலைவர்களை தங்கள் பக்கம் கொண்டு வருவது அப்படின்றது பாஜகவுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. எங்கெங்கெல்லாம் அவங்க ரொம்ப வீக்கராக இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து இந்த வேலையை அவங்க தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காங்க. அதனால் இப்போ ஒரு சில இடங்களில் குறிப்பாக அர்பன் ஏரியாவில் வந்து பாஜக கொஞ்சம் வளர்ந்துருக்கிறது, பாஜகவுக்கான வளர்ச்சி தொடங்கி இருக்கிறது, வளர்ந்திருக்கிறது அப்படின்றத விட தொடங்கி இருக்கிறது, வளர தொடங்கி இருக்கிறது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மாநிலம் அப்படின்றது teleangana. teleangana மாநிலத்தை பொறுத்தவரையில் 17 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. teleangana மாநிலத்தில் வந்து பாஜக ஒரு பெரிய அளவில் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்குது. இப்போ இந்த சட்டமன்ற தேர்தல் நடந்ததில்ல தெலுங்கானாவில், அந்த தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா களம் வந்து பிஆர்எஸ் நம்பர் 1, செகண்ட் வந்து bjp, தேர்டு தான் congress அப்படின்ற நிலைமை இருந்தது. நம்ம இப்போ பேசுகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா களம் அப்படி தான் இருந்தது. எந்த அடிப்படையில் அந்த களம் வந்து அப்படி மாறி இருக்குது அப்படின்னு நம்ம விசாரிக்கும் போது கடந்த தேர்தலில் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பிஆர்எஸ் வந்து 9 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க, பாஜக 4 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. குறிப்பாக அர்பன் ஏரியாவில் பாஜகக்கான பெனட்ரேஷன் இன்க்ரீஸ் ஆயிருந்தது அப்படின்ற தகவல் சொல்கிறாங்க. congress வந்து வெறும் 3 இடங்கள் தான் வெற்றி பெற்றிருந்தாங்க. ரொம்ப congress வீக்கராக இருந்தாங்க. ரேவந்த் ரெட்டி வந்ததுக்கு பிறகு அவருக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு தான் congress அங்கே வந்து மிகப்பெரிய அளவில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடிந்தது அப்படின்ற தகவலும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அசாசுதீன் ஒவைசியுடைய கட்சி வந்து ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்குது. ஹைதராபாத்தில் எப்பயுமே தொடர்ச்சி அவங்க தான் ஜெயிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து கடந்த தேர்தல்களுடைய புள்ளி விவரமாக இருக்குது. teleangana மாநிலத்தில் பாஜக வளர்ந்துருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வளர்ந்துருக்கு. பாஜகவை பொறுத்தவரையில் இந்த முறை எப்படியாவது அவங்க 10 இடங்களாவது வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு நம்பர்ஸை வச்சு டார்கெட் நம்பராக வச்சு அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம விசாரிக்கும் போதும் நிச்சயமாக வந்து அவங்க 6லேருந்து 7 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது. teleangana மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, teleangana மாநிலம் உருவாக்கப்பட்டதுலேருந்து சந்திரசேகர் ராவ் தான் டிஆர்எஸ், இப்போ வந்து பிஆர்எஸ் அந்த கட்சி தான் வந்து ஆட்சியில் இருந்தாங்க. முதல் முறையாக இப்போ வந்து congress ஆட்சி அமைச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அதற்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் வந்து ஒரு ரீஜனல் அஸ்பிரேஷன், ஒரு ரீஜனல் பார்ட்டி டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல வந்து இன்னைக்கு congress வந்து வந்திருக்காங்க, ஒரு தேசிய கட்சி வந்திருக்கு. அதற்கு மாற்றாக அந்த இடத்தை பிடிப்பதற்கு பாஜக முயற்சி பண்ணுது அப்படின்ற ஒரு தேர்தல் களமாக அது மாறி இருக்கு.
பிஆர்எஸை பொறுத்தவரையில் இந்த தேர்தலில் ரொம்ப இர்ரிலவெண்ட்டாக இருக்காங்க. ஏன்னா இது நாடாளுமன்ற தேர்தல், நாட்டினுடைய பிரதமரை தீர்மானிப்பதற்கான ஒரு தேர்தலாக இது இருக்கும் பொழுது பிஆர்எஸ் உடைய ரோல் அப்படின்றது ரொம்ப சுருங்கிருது. அவங்க வந்து ஒரு இடம் அல்லது 2 இடங்களில் தான் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது அப்படின்றது அங்கேருந்து வரக்கூடிய ஒரு கள தகவலாக இருக்குது. பாஜகவை பொறுத்தவரையில் இந்த முறை நம்பர்ஸை டபுள் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் தெலுங்கானாவில் அவங்க தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்காங்க. குறிப்பாக ஹைதராபாத் அந்த தொகுதியில் வந்து பேசக்கூடிய ஒரு கேண்டிடேட்டாக மாதவி லதாவை வந்து போட்டிருக்காங்க. மாதவி லதா யாருன்னு பார்த்தோம்னா ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மசூதியை நோக்கி அவங்க வந்து அம்பு விடுறது மாதிரியான ஒரு செய்கையை அவங்க செஞ்சுருப்பாங்க. அது வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. அவங்களுக்கான ஒரு முக்கியத்துவம் அப்படின்றது தேசிய ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் கொடுக்குறாங்க. பாஜக வந்து அவங்கள ஒரு முகமாக ஹைதராபாத்தில் கட்டமைப்பதற்கான ஒரு முயற்சியை செய்கிறாங்க. இங்கே எப்படி வந்து Annamalai க்கான ஒரு முக்கியத்துவம் அதிகமாக இருந்ததோ அதே மாதிரி மாதவி லதாவுக்கான முக்கியத்துவம் தெலுங்கானா மாநிலத்தில் அதிகமாக இருக்குது. எப்படியாவது 10 இடங்களில் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றத ஒரு டார்கெட்டாக வச்சு பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங் ஆஃப் the வீடியோக்கு போவோம். ஸ்டார்டிங்கில் நான் சொன்னேன், தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய ஒட்டுமொத்த மக்களவை தொகுதிகளை கவுண்ட் பண்ணும்போது 130 தொகுதிகள் இருக்குது அப்படின்றது சொன்னேன். இப்போ tamilnadu, kerala, Andhra இந்த 3 மாநிலங்களும் பாஜகவுக்கு பெரிய ஹோல்டு தந்ததே இல்லை. ஆனால் karnataka வும் teleangana வும் பாஜகவுக்கு ஒரு நம்பிக்கையை தந்திருக்கு அப்படின்னு. அப்போ அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது 8லேருந்து ஒரு 10 சீட்டு எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படின்றத இலக்காக தெலுங்கானா மாநிலத்தில் பாஜக வச்சு தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆந்திர மாநிலத்தில் வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணுன்ற நோக்கில் வந்து சந்திரபாபு நாயுடு, அதே மாதிரி பவன் கல்யாணுடைய ஜனசேனா கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த அலைன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சந்திரபாபு நாயுடுக்கும் பவன் கல்யாணுக்கும் கிடைக்கக்கூடிய வரவேற்பு அப்படின்றது பெரிதாக இருக்கிறது. பாஜக வந்து அங்கேயும் இரலவெண்டாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு 6 தொகுதிகளில் வந்து போட்டியிடுறதுனால அங்கே வந்து 1லிருந்து 2 தொகுதிகள் கிடைத்தாலுமே அது பெரிய விஷயமாக அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது கள தகவலாக இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் தகவலை நான் சொன்னேன். நீங்கள் பாஜக எத்தனை தொகுதிகளில் தென் மாநிலங்களில் ஜெயிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.